உங்க இம்யூன் சிஸ்டம் உங்க தனிப்பட்ட பாதுகாப்பு படை. அது ஸ்ட்ராங்கா இருந்தா எந்த நோயும் உங்களை சீக்கிரம் தாக்காது. ஒரே ஒரு மாத்திரை போட்டு இதை அதிகப்படுத்தவும் முடியாது. நல்ல ஆரோக்கியமான பழக்க வழக்கத்தால இதை நீங்க தான் உருவாக்கணும். சென்டர்ஸ் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைல் தான் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். முதல்ல சாப்பாடு தான் முக்கியம். கலர் கலரா பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், நல்ல புரதம்னு சாப்பிடுங்க. உங்க இம்யூன் செல்ஸ் நல்லா வேலை செய்ய இதுல இருக்கிற எல்லா சத்துக்களும் தேவை. அப்புறம் உடம்ப சும்மா வைக்க கூடாது, நடக்கணும், ஓடணும், சுறுசுறுப்பா இருக்கணும். 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட அமெரிக்க பெரியவர்கள் கிட்ட செக் பண்ணதுல அவங்க கரெக்டா உடற்பயிற்சி பண்றவங்களுக்கு ஃப்ளூ, நிமோனியா வந்து உயிரிழக்கிற வாய்ப்பு பாதியா கம்மியா இருக்கு. வாரத்துக்கு 150 நிமிஷங்கள் மிதமான உடற்பயிற்சி இல்ல அப்படின்னா வேகமான நடைய ஒரு இலக்கா வைங்க. அது உடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அப்புறம் ரொம்ப வெயிட் அதிகமாக இருந்தாலும் இம்யூன் சிஸ்டம் சரியா வேலை செய்யாது. அதனால உங்க உயரத்துக்கு ஏத்த வெயிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தூக்கம். சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, தூக்கம் கம்மியானா இம்யூன் சிஸ்டம் டல் ஆகும். அதனால 7ல இருந்து 9 மணி நேரம் நல்லா தூங்குங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். கடைசியா சிகரெட் பழக்கம் இருந்தா உடனே விட்டுருங்க. ஆல்கஹால் குடிக்கிறத கம்மி பண்ணிக்கோங்க. இந்த சிம்பிள் விஷயங்களை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க இம்யூன் சிஸ்டம் ஒரு பவர்ஃபுல் ஷீல்டு மாதிரி உங்களை எப்பவுமே பாதுகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.